அஞ்சாறு குடும்பம் வசிக்குது இந்த வீட்டுக்குள்ளேயே. உங்களோட பேர் மதுசா.
மதுசா.
உங்களுக்கு என்ன பேர்?
சரண்யா.
சரண். வந்து இப்போ எத்தனை வயசாக்கா?
இருபத்தொரு வயசு.
இருபத்தொரு வயசுன்னு. எத்தனை வயசுல கல்யாணம் கட்டி நீங்கள் சொன்னீங்க?
பதினஞ்சு வயசு. கல்யாணம் கட்டி ஒரு வருஷத்தில் விட்டு
ஒரு வருஷத்தாலே விட்டுட்டு போடல. பிள்ளை வந்து அஞ்சு மாதம்னு சொன்னீங்களா? நான் போய் மாசமாக இருக்க விட்டுட்டு
மாசமாக இருக்கேன். வீட்டு வீட்டு வேலைக்கு போகிறேன் நான். முத்தங்களுக்கு கொடுத்தா எழுநூறுவா தருவேன்.
எவ்வளோ வரும்? எழுநூறுவா வரும். கிச்சன் பார்க்க வேணாக்கா அந்த என்ன சொல்கிறது, நான் பூவை பாட்டு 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 பாட்டு. உண்மையிலேயே அக்கா வந்து நாங்கள் இங்கே வந்து கதை கேட்கே முன்னுக்கு வந்து மென்ஷன் பண்ணி சொன்ன விஷயம் இந்த டொய்லெட்டு தான் சரியான முறைக்கு கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அவங்க அந்த டொய்லெட் திட்டம் வந்து ஒரு எண்பதாயிரம் ரூபா பட்ஜெட்டுக்கு வந்து செய்திருக்கிறாங்க. இவ்வளோ தான் தர முடியும்னு சொன்னவங்க. ஆனால் டொய்லெட் திட்டம் தான் சொன்னவங்க. ஆனால் இவ்வளோ தான் தர முடியும்னு சொன்னவங்களா?
ம் இவ்வளோ தான்.
நான் சொந்த பண்ணி ஒருத்தருமே வர மாட்டாங்க.
ம் சமைக்காட்டியும் கிள்ளி பிள்ளைகளுக்கு பக்கத்தில் கேட்டாலும் பேசுவேன்.
பேசுவேன் அப்படியும் இருக்கணும்.
ம்
நீங்கள் அந்த இதெல்லாம் வச்சு கிடக்கு என்ன, கோப்பையெல்லாம் வச்சு கிடக்கு என்னண்ணா? சரி ஓகே. இருக்கு கிச்சன் சமைக்கிறையில் போல இருக்குது.
ஒரு நாளே எழுநூறுவா வரும்.
ஆ
பிள்ளை மாத காசு கட்டணும். பள்ளிக்கூட செலவு நேசரி காசு கட்ட சொன்னவ நாலாயிரம் கட்ட இல்லாதெல்லாம் ஒரு கிழமையாக
லவ் பண்ணி காட்டுறீங்க சரியா? அதுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க முப்பத்து ஆக்களுக்கு, லவ் பண்ணி காட்டுற ஆக்களுக்கு?
லவ் பண்ணியே கட்டாதீங்க நீ, அவங்க ஏமாற்றி போயிடுவாங்க.
தருவாங்களா சம்பளம்?
டெய்லி கண்டு இல்லை, இடைக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணி கூப்பிடணும். ஃபோன் பண்ணினா தான் வேலையை போகிறது.
உங்களுக்கு டொய்லெட் இதை செய்து கொடுத்தாலே அக்கான்னு நினைக்காம அதில் இருக்கிறது வந்து எட்டு பேருக்கிட்டே இருக்கிறாங்களா?
பிள்ளைய கண்டா சில பேர் நக்கல் அடைப்பினோம்.
என்னண்டு
அப்பா இல்லாத பிள்ளைய பெற்று வச்சிருக்கிறது அப்படி இப்படி. இடைக்கு ஒரு கதம் சாப்பிட்றது. ச சில நேரம் வேலையை போனால் சமைக்கிறே இல்லை.
ஆ சாப்பிடாம இருக்கிற நீங்கள்
ம் விட்டுட்டு போயிட்டு அத்தை உங்களை மாற்றி போட்டு போட்டு அப்படி இப்படி கதைப்பினும் பேச இருக்கணும்.
கோழி வாங்கி தந்தால் நீங்கள் வேலையில் போகுதில்லை அப்படியா?
வேலையை போக தேவையில்ல.
ம்
பிள்ளைய படி பார்த்துட்டு கஷ்டத்தில் இருக்கிறபடியே தான் அப்படி கதைக்கணும். மதிக்கிறோம் இல்லை எங்களை.
ஆ
எல்லாரும் சொந்தம் வாரதும் இல்லை வீட்டு.
வந்து பார்க்குற நீங்கள் அவங்களுக்கு அந்த டொய்லெட் திட்டத்தை இருந்தாலும் செய்து கொடுத்து விட்டோம்னா ஏதோ நாலு குடும்பம் இருந்தாலும் ஏதோ சந்த என்னென்னு சொல்கிற ஓரளவு மற்றக்கிட்ட பேச்சுகள் வாங்க. காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய நம்ம எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புத்தூர் கலமதி கிட்ட வந்து நிற்கிறோம். அது மெயின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்ன வந்து ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுத்திருப்போம். இங்கே ஒரு ரெண்டு மூணு வீடியோ கிட்ட எடுத்திருப்போம். உண்மைக்குமே நல்ல மாதிரிக்கு வந்து ஹெல்ப் எல்லாம் கிடைச்சிருக்கு. அப்போ அந்த வீடியோவில் பார்த்துட்டு ஒரு அண்ணா வந்து கதைச்சிருந்தார், தம்பி இப்படி ஒரு பிள்ளை ஒரு நாள் இருக்குது, கணவர் வந்து ஒரு அஞ்சு மாதம் கர்ப்பத்தோட என்ன கர்ப்பத்தோட ஏ விட்டுட்டு போயிட்டாருண்டு. அப்போ என்ன பதினஞ்சு வயசுல ஏதோ கல்யாணம் கட்டின பதினஞ்சு வயசுல ஏதோ கல்யாணம் கட்டின்னு சொன்னேன். பதினஞ்சு வயசுல ஏதோ கல்யாணம் கட்டி இப்போ மட்டும் அவங்க இருபத்தொரு வயசு, ஒரு பொம்பளை பிள்ளையும் இருக்குது, அஞ்சு வயசோ ஆறு வயசோ தெரியாது. அப்படி இருக்கணும். சரியான முறைக்கு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளையும் வந்து இப்போ ஒரு ஒரு வீடாக போய் இருபத்தொரு வயசுலேயே ஒரு ஒரு வீடாக போய் வீட்டு வேலைக்கு தான் போகுது. எழுநூறுவா எண்ணூறுரூவா சம்பளத்துக்கு வந்து நிற்கிறோம். ஓகே, தொடர்ச்சியாக பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட வீடியோவுக்கு வாரீங்க, பெஸ்ட் டைமாக வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா வாயில தட தடமாடுறது என்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக வீடியோ எடுக்கல, காரணம் தெரியாது, கொஞ்சம் உடம்பு நிலையிலும் அப்படி இப்படி அப்போ தெரியாது, அதான் கொஞ்சம் தடக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் அவங்களோட வீடு. பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு குடும்ப அஞ்சாறு குடும்பம் வசிக்குது இந்த வீட்டுக்குள்ளேயே. வணக்கம் அக்கா. ஓகே, நாங்கள் சொன்ன அக்கா வந்து இவங்க தான். உண்மையிலேயே அக்காவுக்கு வந்து என்ன பேர் அக்கா உங்களோட பேர்?
மதுசா.
மதுசா. உங்களுக்கு என்ன பேர்?
சரண்யா.
சரண்யா. இது யார் உங்களுக்கு? அம்மாவா? அம்மாவா? ஓகே, அக்காவுக்கு வந்து இப்போ எத்தனை வயசு அக்கா?
இருபத்தொரு வயசு.
இருபத்தொரு வயசுன்னு. எத்தனை வயசில் கல்யாணம் கட்டி நீங்கள் சொன்னீங்க?
பதினஞ்சு வயசு.
பதினஞ்சு வயசில் கல்யாணம் கட்டினு சொன்னவா. கணவர் எங்கே அக்கா?
நெல்லியடி.
நெல்லியடியா? நெல்லியடியில் இப்போ இருக்கிறாரா? இப்போ என்ன மாதிரி வெளிநாடு பொண்ணு
இல்லை, அவர் இங்கே தெரியலை.
எங்கேன்னு தெரியாதுண்ணே. அதில் வந்து என்ன மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேன்னே தெரியாதான். என்னென்னு சொல்கிறது, ஒரு ஒரு வருஷமாக தேடி இருப்பீங்களா எல்லாரும்? எல்லாருமா சேர்ந்து இங்கே ஒரு இடமே இல்லை ஆள்.
ஓ, ஒரு வருஷம் மட்டும் இல்லை.
ஆ ஆ எத்தனை எப்போ விட்டுட்டு போனார் உங்களை கல்யாணம் கட்டி?
கல்யாணம் கட்டி ஒரு வருஷத்தால் விட்டுட்டு.
ஒரு வருஷத்தாலே விட்டுட்டு போனாரா?
ஓ,
ஆ, புள்ள வந்து அஞ்சு மாதம்னு சொன்னீங்களா? நான் போய்க்கேன் மாசமாக இருக்க விட்டுட்டு போனாருன்னு சொன்னீங்க.
மாசமாக இருக்கே. பிள்ளைக்கு அஞ்சு வயசு இப்போ.
இப்போ அஞ்சு வயசா பிள்ளைக்கு?
ஆ.
ஆ ஆ அப்பாவோட கதைக்கிறீங்களா?
ஆ.
ஆ சொல்கிறா கதைக்கிறேன்ட்டு. எப்போ கதைக்கிறீங்களா அப்பாவோட? ஆ கதைக்கிறீங்களா அப்பாவோட? ஆ ஏன் திடீரென்று ஓமன்னு சொல்லிவிட்டா? ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அக்காண்ட வீடு கிளம்பி இருக்கோம்.
சின்ன பிள்ளை தானே தெரியும், சின்ன பிள்ளை தானே தெரியாது.
ம் ஆ ஓகே. அப்படியே அப்பா அப்பா தெரியாதாங்க?
இல்லை இல்லை, காட்டவே இல்லை.
ஃபோட்டோவில் நாம் காட்டினீங்களா அப்பான்ட்டு? ஏ
அவர் போட்டோ ஒன்றும் எடுக்கல.
ஆ ஃபோட்டோவில் ஒன்றுமே எடுக்கல.
இல்லை, லவ் பண்ணி ஓடினது மாசமாக
பதினஞ்சு வயசுலேயே எனக்கா காட்டினீங்க? பதினஞ்சு வயசுலையா? ஓகே, என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. சரி, ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அக்காண்ட வீட்டை இருக்கா பார்ப்போம். இங்கே எத்தனை எத்தனை பேர் எத்தனை குடும்பம் அக்கா இருக்குன்னு சொன்னீங்க?
நாலு குடும்பம்.
நாலு குடும்பம் இருக்கிறீங்களா?
ஓ.
ஓகே, இந்த வீடுலான்னு பார்த்தீங்கன்னா நாலு குடும்பம் இருக்குதான். இது வந்து உங்களோட பேரில் இருக்கா அந்த வீடு? இல்லை, என்ன யார்கிட்ட பேரில் இருக்குது?
இல்லை, அக்கா கண்டு தான் சொன்னாங்க.
அக்கா கண்டு தான் சொன்னது. இப்போ நீங்கள் கல்யாணம் கட்டியும் கூட அவர் விட்டுட்டு போனதுலேருந்து அக்கா தான் பார்க்குறாங்க உங்களை.
ஒரு ஓ, அக்கா தான் பார்க்குறாங்க.
ஆ ஆ நீங்கள் என்ன வேலை போகிறேன்னு சொன்னீங்க?
வீட்டு வீட்டு வேலைக்கு போகிறேன் நான். முத்தங்கள் கூட்ட எழுநூறுவா தருவேன்.
எவ்வளோ வரும்? எழுநூறுவா வரும். ஓகே, உண்மையிலேயே அக்கா வந்து நாங்கள் இங்கே வந்து கதை கேட்கவே முன்னுக்கு வந்து மென்ஷன் பண்ணி சொன்ன விஷயம், இந்த டொய்லெட்டு தான் சரியான முறைக்கு கஷ்டமாக இருக்குது தம்பி, நீங்கள் எதுக்கு ஒருக்கா வந்து பாருங்க வந்து. ஏன்னாடா நாலு நாலு குடும்பம் இருக்குன்னு சொன்னீங்க என்ன? நாலு குடும்பம் இருக்குது, சரியான முறைக்கு அதை நீங்கள் செய்து தந்தீங்கன்றாலே ஓகேயா இருக்கும். அந்த டொய்லெட்டுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபா வந்து சேஜ் மூலமாக உங்களுக்கு செய்து தந்தேன்னு சொன்னீங்க. சேஜ் மூலமாக எந்த சேஜ்? இங்கே இருக்கிற சேஜா?
இல்லை, அச்சுவேலி.
அச்சுவேலி சேஜா?
ஆ.
சேஜ் மூலமாக உங்களுக்கு எண்பது எண்பதாயிரம் ரூபா அமௌண்ட்டில் வந்து செய்து தந்தவங்களா?
ஆ, செய்து தந்தேன். அதுவும் எனக்கு தான் செய்து தந்த பிள்ளைய.
உங்களுக்கா செஞ்சு தந்தது. ஓகே, நாங்கள் அதற்கா பார்க்கலாமா இருக்கா?
ம்.
ஓகே, வாங்க இருக்கோம். நான் வீட்டை பார்க்குற முன்ன வந்து மெயினான விஷயம் வந்து அது இருக்கா பார்ப்போம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்காண்ட வீடு தான். உண்மையிலே தகரங்கள் இருக்கா பாருங்க எல்லாம். இது வந்து கிச்சன் பக்கம் ஏன்னாக்கா அந்த என்னென்னு சொல்கிறது எல்லாம் புகப்பட்டு பாட்டு பாட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த டொய்லெட் திட்டம் வந்து ஒரு எண்பதாயிரம் ரூபா பட்ஜெட்டுக்கு வந்து செய்திருக்கிறாங்க. உண்மையிலேயே எண்பதாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோமே வந்து செய்திருக்கிறாங்கன்றைக்கு வந்து எத்தனை செய்துட்டு நீங்கள் ஃபுல்லாக செய்து முடிக்க கேட்குறியா?
ஃபுல்லாக செய்து முடிக்க கேட்க இவெல்லாம் தான் தர முடியும்னு சொன்னாங்க.
இவ்வளோ தான் தர முடியும்னு சொன்னவங்களாமா.
ம்
ஆனால் டொய்லெட் திட்டம்னா சொன்னவங்க, ஆனால் இவ்வளோ தான் தர முடியும்னு சொன்னவங்களா?
ம் இவ்வளோ தான் தர முடியும்னு சொன்னாங்க.
ஆ ஆ
கொஞ்சம் சாமானம் தந்தவ பிள்ளைக்கு சமைக்க.
ஆ ஆ என்ன செய்ச்சு அது
தேய்ச்சி என்னென்னு தெரியலை வந்து.
பேர் தெரியா செய்ச்சுண்ட? ஓகே, இதை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பார்க்கலாமா இருக்கா? என்ன இதெல்லாம் வச்சுக்கிடக்கு அண்ணா, கோப்பையெல்லாம் வச்சுக்கிடக்கு என்னண்ணா? சரி, ஓகே, இருக்க இருக்கட்டும் அக்கா, இருக்கட்டும் இருக்கட்டும். ஓகே, நாங்கள் வீட்டையும் பார்த்துட்டு அக்கா தொடருவோமா? பார்த்தீங்கன்னா வந்து அக்காண்ட வீடு வந்து இதுதான். இப்போ அக்காண்ட வீடுன்னு நாங்கள் சொல்லல, அது இது வந்து கொமனா வந்து நாலு குடும்பம் த வசிக்குது. அதாவது அவங்களோட அக்கா ரெண்டு அக்காக்கள் இருக்கு நம்ம.
ம் தங்கச்சி மக்கா கட்டி ஒரு ஆம்பளை பிள்ளை.
ஆ, தங்கச்சியும் கட்டிட்டாங்க. ஆ ஆ உங்களுக்கு எத்தனை வயசு? இருபத்தொரு வயசுண்ணே.
தங்கச்சி பதினெட்டு.
ஆ ஆ பதினெட்டு வயசில் தங்கச்சியும் கட்டிட்டாவா?
ம் பதினாறு வயசில்
ஆ ஓகே, சரி அக்கா. அப்போ வீட்டை இருக்கா பாப்போமா இருக்கா? இப்போ மேலோட்டமாக வந்து இல்லை, நீங்கள் இல்லை, நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன். ஓகே, பார்த்தீங்களா வந்து இதுதான் அவங்களோட வீடு. இதுக்குள்ளே வந்து நாலு குடும்பம் தாங்கிறேன்னு சொன்னீங்களா? ஆ ஆ ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். சமைக்கிற இல்லை போல இருக்குது. சட்டி பானையில் எல்லாம் அங்கே எல்லாம் சமைக்கிற சட்டி பானையில் ஆ இல்லையா? ஒன்றும் இல்லையா? ஆ ஆ ஓகே. இந்த வீட்டில் வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியும் கிடக்கு. சும்மா அது வந்து நார்மலாக வந்து அரை மாதிரி கொண்டு வச்சு கிடக்கு. வீடெல்லாம் ஒழுக்காக்கா இரவுல மழையில் பெஞ்சா? ஆ ஆ இது கதிரை மில்ல போல இருக்கு. நாங்கள் நின்று தான் கதைக்கலாம் என்ன? ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ அக்கா டொய்லெட்டுகள் எல்லாம் அங்கேக்கா? அப்போ டொய்லெட்டுகள்
பக்கத்து வீட்டில் தான் போகிறது. அவிய சில நேரம் பேசுவினம், சில நேரம் காட்டுக்கு போகிறது.
ஆ காட்டுக்கு போடுறது.
ம்
இப்போ மொத்தமாக வந்து எத்தனை பேர் இருக்கிறீங்களாக்கா அந்த வீட்டில்? மொத்தமாக
மொத்தமாக எட்டு பேர்.
எட்டு பேர் இருக்கிறீங்க.
ம்
இப்போ எட்டு பேருமே வந்து வேறு யாக்கண்ட வீட்டை இல்லாட்டி காட்டு பக்கம் தான் போகிறது அப்படி.
ம்
ஆ ஆ ஓகே. நீங்கள் யோசிச்சு பாருங்கக்கா, பதினஞ்சு வயசு தங்கச்சி, நீங்கள் எனக்கு தங்கச்சி பதினஞ்சு வயசில் கட்டியிருக்கீங்க, நம்பி ஏமாந்துப்பட்டுட்டீங்க. இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ நாலாந்தம் வந்து எவ்வளோ அவங்களுக்கு சம்பளம் பெறும் ஒரு நாளைக்கு வீட்டு வேலைக்கு போனால்?
ஒரு ஒரு நாளே எழுநூறுவா வரும்.
ஆ
பிள்ளை மாத காசு கட்டணும். பள்ளிக்கூட செலவு, நேசரி காசு கட்ட சொன்னவ நாலாயிரம் கட்ட இல்லாதெல்லாம் ஒரு கிழமையாக விடையில பள்ளிக்கூடம்.
ஆ ஆ ஆ
ஒரு கிழமையாக விடையில பள்ளிக்கூட காசும் வந்து விளையாட்டு போட்டி காசும் கட்ட சொன்னவ அதுவும் கட்டலையேன்னு விடையில ஒரு கிழமை.
ஒருத்தர் உதவியுமே இல்லையா உங்களுக்கு?
ஒரு சமத்தியல் இருக்கு வெட்டிட்டேன் இப்போ.
சமத்தியல் இருக்கா? வட்டிட்டினோமா?
ம் ஏதோ ஆக்கள் கொழி விட்டு சண்டியல் பிடிச்சி விட்டுட்டேன்.
என்னத்துக்காக? ஆ அப்படியா?
ம்.
என்னத்துக்காண்டி பக்கம்?
பக்கத்தில் எதிர்ப்பு எங்களோட.
ஆ உங்களுடைய என்ன பிரச்சனை, என்னத்துக்காண்டி?
ம். எதுவும் திட்டங்கள் வந்தாலும் சண்டியல் பிடிப்பினம்.
ஆ ஆ ஆ கொடுக்கக்கூடாண்டா அப்படியா? ஆ ஓகே. இப்போ அக்கா உங்களுக்கு வந்து இப்போ சௌரங்கள்னு ஒருத்தருமே இல்லையா? இப்போ சௌரம் மட்டும் பொம்பளை சௌரங்களை விட்டு ஆம்பளை சௌரங்கள் இல்லையா?
ஸோ அண்ணா இருக்கிறான், அவன் பெருசாக பார்க்க மாட்டான். பிள்ளைய காசு கேட்டாலே தரான்.
தர மாட்டாரா?
ம்.
ஓகே. உண்மையிலே யோசிச்சு பாருங்க. இப்போ எல்லாருமே வந்து லவ் பண்ணி காட்டுறீங்க சரியா? அதுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க இப்போ ஆக்களுக்கு, லவ் பண்ணி கட்டுற ஆக்களுக்கு?
லவ் பண்ணியே கட்டாதீங்க நீ, அவங்க ஏமாற்றி போடுவாங்க. நம்பி வந்தால் நடுத்தெருவில், அவங்களோட நம்பி போனால் நடுத்தெருவில் தான் நிற்கணும்.
பதினஞ்சு வயசில் கட்டி இப்போ இருபத்தொரு வயசு உங்களுக்கு யோசிச்சு பாருங்கள். ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, என்ன செய்ய அடுத்த கட்டம்? ஒரு வீடே உங்களுக்கு இல்லைண்ணே.
ம்.
இப்போ நாங்கள் இப்போ இந்த டொய்லெட் இது கட்டி தந்தால் இப்போ அக்காக்கள் நாளைக்கு பிரச்சனை பட மாட்டேனம்மா? ஒரு பிரச்சனைப்பட்டு உங்களை கலை கலைக்க மாட்டேனம்மா?
இல்லை இல்லை, அக்காவை தான் டெய்லி சாப்பாடு தரவ, அக்காவுக்கு பிரச்சனை பட மாட்டேன்.
ஆ ஆ வேலைக்கு போகிற இடத்துல யாரும் அப்படி தப்பாக நம்ம கதைக்கிறீங்களா நினைக்கிறீங்களா? அப்படி
இல்லை இல்லை, நான் பொடியங்க நிற்கிற இடத்துல வேலையை போகிற போட்டு அவள் நல்ல மாதிரி அக்கா.
ஒரு வீட்டை தான் போகிறீங்களா?
ஒரு வீட்டை தான் போகிறோம்.
ஆ okay okay. Daily தருவாங்களா சம்பளங்கள்?
டெய்லி கண்டு இல்லை, இடைக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணி கூப்பிடுவேணும்.
ஆ
ஃபோன் பண்ணினா தான் வேலையை போகிறது.
எவ்வளோ தருவாங்களா? எழுநூறுவாவா? ஆ டெய்லி வராதா வேலை?
எழுநூறுவா தான் டெய்லி வராது.
ஆ ஓகே. பார்த்தீங்கன்னா அக்காண்ட வீட்டை வந்து சொந்தமாக வந்து ஒரு ஒரு வந்து வந்து இருக்கிற கூட ஒரு கதிரை கூட இல்லை. அதே சமயம் வந்து உங்களுக்குண்டு ஒன்றுமே இல்லையா?
எனக்கண்டு ஒன்றுமே இல்லை, தோடு ஒன்றும் இல்லை, இல்லை சேர்க்கவும் இல்லை.
தோடு ஒரு ஒரு நகையில் ஒன்றுமே இல்லையா? பிள்ளைக்கும் ஒன்றும் சேர்க்கவே இல்லையா?
புள்ளைய கண்டா சில பேர் நக்கல் அடைப்பினம்.
என்னண்டு?
அப்பா இல்லாத பிள்ளைய பெற்று வச்சிருக்கிறது அப்படி இப்படி.
ஆ ஓகே ஓகே. ஆ அப்படி உங்களை பேசுகிறவங்களா? ம் ஆளும் கொஞ்சம் எத்தனை வயசு அக்கா ஆளுக்கு?
அஞ்சு வயசு.
ஆள் கொஞ்சம் சரியா மெல்லிசா இருக்கிறேன் என்ன?
ம். இடைக்கு ஒரு கதம் சாப்பிட்றது. ச சில நேரம் வேலையை போனால் சமைக்கிறேன்.
ஆ சாப்பிடாம இருக்கிற நீங்களா?
ம்.
இப்போ இப்போ அவங்கண்ட இப்போ உங்களோட அவட்ட பக்கம் உங்களோட கணவட்ட பக்கம் மாதிரி யாரும் சொந்த பந்தங்கள் யாரும் விசாரித்து அப்படி போலீஸ் கேஸ் என்ன கொடுத்துனீங்களா?
இல்லை, கொடுக்கல போலீஸ்.
என்னத்துக்காக?
அப்போ என்ன சின்ன வயசு தானே, ஒன்றும் கொடுக்கல.
ஆ ஆ
பிள்ளை ஒரு வயசுலேயே வேலைக்கு போகணும் விட்டுட்டு,
ஆ ஒரு வயசுலேயே
வேலைக்கு போகணும் அவ விட்டுட்டு.
ஆ வேலைக்கு விட்டுட்டு விட்டுட்டு போனீங்களா?
ம்.
Okay okay. இதுக்கு முதலாக்க உங்களை இப்போ வீடியோ ஒன்று யாரும் எடுக்க வந்ததா? உங்களை
எடுக்க வந்தவ அம்மாக்களை தான் எடுத்தவ, ஒன்றும் உதவி பண்ணல, எடுத்துட்டு போய்.
எடுத்துகிட்டு போயிட்டாங்களா?
ம்.
ஆ உங்களுக்கு என்ன உதவி உங்களை உங்களை எடுக்கல வீடியோவில்?
இல்லை.
ஆ ஓகே. உங்களோட வீட்டில் வந்து இப்போ எட்டு பேருன்னு சொன்னீங்களா? நான் எட்டு பேரும் உங்களோட என்ன மாதிரி அந்த சீரிச்சு நினைக்கிற அப்படி என்ன இருக்குதா இங்கே?
அம்மா இருக்கு, அம்மா அப்படி இருக்கிறா, பேசுவா.
என்னண்டு என்னண்டு
சில ம் இது இப்படி பேசுவா. பிள்ளைக்கு தான் செலவு போடுறது அப்படி இப்படின்னு பேசுவா. வேலை இல்லாட்டி காசு வராது என்னட்டு பிள்ளை கேட்கும் மாய் தர சொல்லி அதுக்கு
சொல்லுங்க.
சொல்லுங்கள் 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 பரவாயில்ல.
அதுக்கு பேசுவா என்ன
என்னண்டு
எல்லா நேரமும் தாம் தாரதும் அப்படி இப்படின்னு பேசுவா.
ம் வேலையில் போவாட்டி சாப்பிடாம இருக்கிறீங்களா? அப்படி உங்களோட யாரும் தருவீணுமா சாப்பாடு?
ம்.
உங்களோட அத்தா நாக்களா வேல் அக்காக்கள்
அக்காவுக்கு தெரியும்.
இப்போ நினைக்கிறீங்களா ஏன் கட்டினானுண்டு?
ம்.
ஆ
ஓ.
கட்டாமல் இருந்திருந்தால் ஏதோ உங்களோட வேலை உங்களோட வகையில் ஏதாச்சும் வேலையில் செஞ்சுருப்பீங்க.
ம்.
இப்போ கட்டிட்டு பாருங்க, இருபத்தொரு வயசில் வந்து உங்களோட வாழ்க்கையை அழிச்சு போட்டு இருக்கிறீர்கள். சரியாக்கா, இப்போ என்னென்னு சொல்கிறேன், டெய்லி வந்து நீங்களும் வீட்டு வேலையில் போகல தானே?
ம்.
இப்போ உங்களுக்கு வாழ்வாதாரமா?
இவ பையன் இவ பதினொன்றரை போய் கூப்பிடணும்.
ம்
அதுக்காகவே வேலை பெருசாக தராயின. பதினொன்றரையோட வீட்டை போகிறது விட மாட்டேன். ஒன்று ஒரு மணி ரெண்டு மணிக்கு தான் முடியும்.
ஒரு மணி ரெண்டு மணி மதியமா?
ம்.
ஆ ஆ அப்போ என்ன செய்கிற? யார் கூட்டிகிட்டு போகிறது அவங்கள?
பக்கத்தில் சொல்லிவிட்டால் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போயிடும்.
விட்டுட்டு போவீங்களா? யாரும் இங்கே ஊர்வலுக்கு நக்கல் அடிக்கிறதா உங்களை இருபத்தொரு வயசில் அப்படி கட்டிட்டு இப்படி ஏன்?
ம். சண்டையெல்லாம் கேப்பினம் நான் பேச இருக்கிறது.
ஆ ஆ என்னென்னு கேட்பாங்க?
மனுஷன் விட்டுட்டு போயிட்டு அதை உங்களை மாற்றி போட்டு போட்டு அப்படி இப்படின்னு கதைப்பினும் பேச இருக்கிறோம்.
அம்மா பேசுகிறதா ஊருக்கா எல்லாரும்? ஆ அம்மா பேசுகிறவங்களா?
சொல்லு.
ஆ அம்மா பேசுகிறவங்களா? ஆ கதைக்கா மக்கப்படுறா அவளை இருக்குன்னு. ஓகேக்கா, அப்போ உங்களுக்கு இப்போ இப்போ உங்களோட என்னென்னு சொல்ல உங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுக்குறேன்டா என்ன மாதிரி என்ன வேலை செய்தா நீங்கள் செய்வீங்களாக்கா? உங்களுக்கு இப்போ வேலைக்கு போகாமல் இப்போ வீட்டு வேலையில் போகாமல் உங்களுக்கு ஒன்று இது செய்தால் நான் அப்படியே இருந்து இதே பார்த்து கொண்டு கொண்டு இருப்பேன்டா என்ன வேலை செய்வீங்க?
கோழி வாங்கி கோழி வாங்கி தந்தால் அதே பார்த்துட்டு இருப்பேன்.
கோழி என்று என்ன மாதிரி நிறைய த வாங்கி தந்தால் நீங்கள் வளர்ப்பீங்களா?
ஓ வளர்ப்பு.
அப்போ கோழி வாங்கி தந்தால் நீங்கள் வேலையில் போவதில்லை அப்படியா?
ஓ வேலையை போக தேவையில்ல.
ம்
பிள்ளைய படி பார்த்துட்டு இருப்பேன் அப்படியே.
ம் இருப்பேன். ஓகே. இப்போ அக்கா நாங்கள் இப்போ வீடு இப்போ உங்களுக்கு அந்த டாய்லெட் இது கட்டி தந்தாக்கா நாளைக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சுன்னா இப்போ இந்த நாளைக்கு வந்து நாங்கள் விட்டுட்டு போயிடுவோம், நாங்கள் கட்டிட்டு நாங்கள் விட்டுட்டு போயிடுவோம். நாளைக்கு வந்து நீங்கள் தானே இந்த நடுத்தரவில் இருக்கணும். இப்போ உங்களுக்கு இப்போ சொந்தமாக வீடு ஒன்றுமே இல்லை, ஒட்டு இதுவும் இல்லையா?
ஒரு வீடும் இல்லை, இதுதான் வீடு எல்லாரும்.
ம் ம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விறகெல்லாம் யார் வரலாம் வேண்ட போகிறது விறகெல்லாம் இது வாங்குறையில் இதெல்லாம் என்னென்று அந்த பொறுக்கிறதானே நான் இங்கே எல்லாம் வேணாம். ஓகே. அவங்களோட கிணறு கிணறு பாருங்கள் என்ன மாதிரி சேரும் செதிப்பாக இருக்குண்டு. மோட்டர் இருக்காக்கா இல்லை அடிச்சா செய்கிறது?
மோட்டர் இருக்கும்.
ஆ மோட்டர் எல்லாம் யார் இல்லை வாங்கினது?
ஒரு நிறுவனம்.
நிறுவனமாக செய்து தந்தது. ஆ பார்த்தீங்கன்னா அக்கான நிலைமை, அக்கான்னு சொல்கிறத விட தங்கச்சியின் நிலைமை வந்து சரியான முறைக்கு என்ன சொல்கிறது தெரியாமல் சின்ன வயசில் வந்து தெரியாமல் கட்டி இப்போ நாலாந்தம் வந்து சாப்பாட்டுக்கே சரியான முறைக்கு கஷ்டப்படுறா. அது சமயம் வந்து ஊருக்குள்ளேயும் கொஞ்சம் பிரச்சனை இல்லைனாக்கா ஊருக்குள்ளேயும்.
ஊருக்குள்ள எங்களை மதிக்க மாட்டினோம். சண்டியல் பிடிப்பினோம். ஏதோ உதவிகள் வந்தால் சண்டை பிடிப்பினோம். தங்களுக்கு தெரியல அப்படி இப்படி எல்லாம்.
ஆ ஆ இப்போ நீங்கள் கஷ்டத்தில் இருக்கிறபடி அப்படி கதைக்கிறாங்களா எல்லாரும்?
கஷ்டத்தில் இருக்கிறபடியே தான் அப்படி கதைக்கணும். மதிக்கிறோம் இல்லை எங்களை.
ஆ ஆ
எல்லாரும் சொந்தமென்று வாரதும் இல்லை வீட்டை.
ஆ சொந்தம் பண்ணி ஒருத்தருமே வர மாட்டாங்க எனக்கா?
ம் சமைக்காட்டியும் கிள்ளி பிள்ளைகளுக்கு பக்கத்தில் கேட்டாலும் பேசுவேன்.
பேசணும் அப்படியும் இருக்கணுமா?
ம் சில நேரம் சா சாப்பிட இல்லாட்டி பிள்ளைக்கு பிஸ்கெட்டுகள் வாங்கி கொடுத்துட்டு கிடத்தி விடுறது. மழை நேரம் எவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு. மழை நேரம் சாப்பாடுக்கே கஷ்டமாக இருக்குது.
ஓ, மழை நேரமில்லை என்னக்கா சாப்பாடு செய்கிற நீங்கள் தங்கச்சி?
மழை நேரம் சில நேரம் அப்பா கொண்டு வருவார், சில நேரம் இல்லாட்டி அப்படியே படுத்துடுவோம்.
ஆ
மழைக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள்.
ஓகே, சரி அக்கா. நீங்கள் ஜோசிக்கா நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு சாப்பாட்டுக்குன்னாலும் சரிதான், அது சமயம் வந்து அவங்களுக்கு டொய்லெட் இதை செய்து கொடுத்தாலே அக்கான்னு நினைக்காம அதில் இருக்கிறது வந்து எட்டு பேருக்கிட்டே இருக்கிறாங்களே இப்போ. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து அவங்களுக்கு டொய்லெட் இதை செய்து கொடுத்தாலே அதே அவங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்னக்கா. அதை நாங்கள் செய்து முடிச்சு விட்டாலே கண்டிப்பாக வந்து பார்க்குற நீங்கள் அவங்களுக்கு அந்த டொய்லெட் திட்டத்தை இருந்தாலும் செய்து கொடுத்து விட்டோம்னா ஏதோ நாலு குடும்பம் இருந்தாலும் ஏதோ சந்த என்னென்னு சொல்கிறது ஓரளவு மற்றக்கிட்ட பேச்சுகள் வாங்க பேச்சுகள் வாங்காமல் மற்ற வீட்டுக்குள்ளே போகாமல் தாங்களே தங்களோட வீட்டிலேயே ஏதாச்சும் ஒன்று செய்யணும். ஓகே, கண்டிப்பாக வந்து அக்கா உங்களுக்கு ஏற்ற ஒரு உதவி வந்து இப்போ கனடாவில் இருக்கிற ஒரு அம்மா வந்து கொஞ்சம் காசு வந்து தந்திருக்கிறா. ஸோ நான் முதல் கட்டமாக நாங்கள் ஒரு சின்ன ஒரு எமௌ சின்ன அமௌண்ட்டு இல்லை, உண்மையிலே பெரிய அமௌண்ட் தான். எவ்வளோன்னு பாருங்க அக்கா. இதை வச்சு தான் பெரிய பெரிய இது என்னென்னா நாங்கள் செய்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கனடாவில் இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் தந்திருந்தோம். அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நன்றி, அவ தந்ததுக்கு பெரிய நன்றி.
கண்டிப்பாக இதுக்கு முதல்ல உங்களுக்கு யாராச்சும் இப்படி செய்தோம் செய்தவங்களா உதவி?
இல்லை, இப்படி ஒன்றும் செய்யலை.
செய்யலை எனக்கு.
ம்
சரி அக்கா, சந்தோஷம் தானே அக்கா?
ஓ
ஓகே, நாங்கள் இனிமேல் அடுத்த கட்டம் பாருண்டா ஏதாச்சும் கண்டிப்பான முறையில் வந்து ஹெல்ப் கிடைச்சா நாங்கள் கண்டிப்பாக வந்து உங்களோட அந்த டொய்லெட் திட்டத்தை வந்து செய்து தருவோம். ஓகே, வேறு ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களா?
இல்லை, பிள்ளை படிக்க போகுதுன்னு சொல்லுது. அப்போ சில நேரம் காசு இல்லாட்டி விடுற எல்லாம் கவலையாக இருக்கும் எனக்கு.
எங்கே விடுறீல?
நேசரி விட சொல்லுவா படிக்க போகுதுன்னு.
ஆ நேசரியில் காசா எவ்வளோ?
மாதம் ஆயிரம் ரூபா ஒரு மாதம்.
ஆயிரம் ரூபாவா?
பிள்ளை இப்போ நேற்று விளையாட்டு போட்டிக்கும் காசு கட்டணும் நாலாயிரம் நாலாயிரம் கட்டணும்.
எவ்வளோக்கா?
அதுக்காக டீச்சர் கேட்டதாக்காக நம்ம விடையாமல் வச்சுருந்தோம் ஒரு கிழமை.
ஏன் விளையாட்டு போட்டிக்கு நாலாயிரம் ஒரு ஆளுக்கு?
உடுப்பு செலவும் விளையாட்டு பொட்டி காசும் கட்ட சொன்னேன்.
ம் சரி சரி, ஓகே. கண்டிப்பாக முறையில் வந்து நாங்களுமே இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அக்காக்களுக்கு நான் உதவிகள் வந்து கண்டிப்பாக அந்த டொய்லெட் திட்டத்தை வந்து செய்து கொடுத்தா, நான் மறுபடியும் சொல்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு டொய்லெட் திட்டம் செய்து கொடுத்தா ஓகே அவங்க தாங்கள் பார்த்துருப்பாங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சாப்பாட்டுக்குன்னா ஓகே. இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேண்டாம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். பார்த்தீங்கன்னா நிற்கிது காரணம் ஃபோன் வந்து நின்று நின்று வர வழியை தான் நிப்பாடி நிப்பாடி போடுறோம். ஓகே, பாய் பாய்.